ஆகஸ்ட் மூணு குமுடிப்பூண்டிலிருந்து ஆரம்பிக்கிறோம் உள்ளம் தேடி இல்லம் நாடி அதான் எங்களோட கேப்ஷன் அதாச்சு தமிழ்நாடு முழுவதும் ஆகஸ்ட் மூணுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் எங்களோட சுற்றுப்பயணம் இருக்கும் தமிழ்நாடு முழுவதும் அது முதல் கட்டமாக ஒரு சில தொகுதிக்கு இப்போ போகிறோம் இரண்டாம் கட்டம் உங்களுக்கு தலைமை மிகவர்கள் அறிவிப்பாங்க தேசிய முற்போக்கு திராவிடர்கள் கட்சியை வலுப்படுத்தியும் மக்கள் மனதில் நம்பிக்கையை மீண்டும் விதைக்கிறதுக்கும் இந்த ஒரு பயணம் இருக்கும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் எங்கள் பொதுச் செயலாளர் தலைமையில் தமிழ்நாடுகளும் தொண்டர்களோட மக்களோட எங்களோட பயணம் இருக்குங்க இல்லை எங்க பொதுச்செயலர் தெளிவாகவே சொல்லியிருக்காங்க ஜனவரி ஒம்பது கடலூர் மாநாட்டில் எங்களோட கூட்டணியை பற்றி நாங்கள் சொல்லுவோன்ட்டு இன்னைக்கு இந்த அடுத்த கட்ட அடுத்த அஞ்சு ஆறு மாதம் எங்கள் கட்சி பணிகளும் மக்கள் பிரச்சனையும் எங்கள் கட்சி வலுப்படுத்துறதுக்கு மட்டும்தான் எங்களோட சிந்தனையாக இருக்குது எங்கே போய் பார்க்கலாம் ஆ கட்சி சார் வேறு போய் பார்க்கல தேசிய ஜனநாயக கூட்டில் இருக்கீங்களா அதுக்கெண்டு கேட்கலாம் நாங்கள் இருக்கோம்மா கேட்கறான் இருந்தீங்க இருந்தீங்கன்னா புரியல எனக்கு தேசிய ஜனநாயக சரி நாங்களும் தானே இருக்கோம் அவரை வந்து பார்க்கலாம்ண்ணா என்ன கேள்வி கேட்குறீங்க இல்ல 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 சார் பிரதமர் இல்ல மரியாதை நிமிஷம் தேவையான நேரத்தில் நாங்கள் போய் சந்திப்போம் எங்களுக்கு என்னைக்கு தேவையோ நீங்க சந்திப்போம் இல்லை நீங்க கேட்கறதே புரியல நீங்க அவர் வந்திருக்காருன்னா அவர் வந்து பிரதமராக வந்து அவர் மக்கள் பணியே செய்ய வந்திருக்காரு கூட்டணி எல்லாம் நாங்கள் ஜனவரி ஒன்பது நாங்கள் சொல்றோம்னு சொல்லியிருக்கோம்னா அப்போ நாங்கள் சொல்றோம் என்னங்க வரவேற்கிறோம் கமல்ஹாசன் சார் வந்து நின்ற நாளாக சினிமா இருந்து இன்னைக்கு அரசியலுக்கு வந்து இன்னைக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு திமுக சார்பில் கொடுத்துருக்காங்க நிச்சயம் கமல் சார் வந்து மக்கள் பிரச்சனையை பாராளுமன்றத்தில் பேசுவார்னு நினைச்சாங்க தமிழக வெற்றிகரத்தோட செயல்பாடுகளுக்கு ம் செயல்பாடுகளுக்கு அவர் மக்களை பார்க்குறது எல்லாம் சார்பில் பார்வை என் பார்வை என்னங்க எனக்கு புரியல நீங்க என்ன கேள்வி கேக்குறீங்க எது கேக்குறீங்க கட்சியுடைய தேமுதிக பார்வையில எங்க தேமுதிக பார்வை மக்களை நோக்கி தான் எந்த நோக்கியும் இல்லை ஓகேங்களா சிம்பிள் தேங்க்யூ